நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரமயமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தன்னமாமி சனீஸ்வரம். சனீஸ்வர பகவான் நம்ம எல்லாருக்கும் எந்த விதமான ஏழரையும் கூட்டாம நமக்கு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம சனி பகவான்கிட்ட வேண்டுறது. அப்படிப்பட்ட சனி பகவான் நமக்கு எப்பயுமே நல்ல கதியில இருக்கார்னா எந்த கெடுதலும் கிடையாது. எதையுமே நம்ம எதிர்த்து போராட முடியும். ஒரு சட்ட சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், ஒருத்தவங்களை எதிர்க்கிறதாக இருக்கட்டும், இது எல்லாமே சனி நினைச்சா நமக்கு சாதகமா இருக்கும். செய்வனை, சூனியம், பில்லி, அதாவது பில்லி சூனியம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி நினைச்சா நமக்கு சாதகமா இருக்கும். அதே அவர் நமக்கு இது சாதகம், அவருடைய எண்ணம் நமக்கு சாதகம் இல்லாம போச்சுன்னா நமக்கு நம்மளோட எண்ணத்துல குழப்பங்கள் ஏற்பட்டுடும். எப்பயுமே மனிதனுடைய மனம் தெளிவா இருந்ததுன்னா நல்லா இருக்கும். தெளிவு இல்லாம போகும்போது குழப்பம் தானே வரும். இது என்னன்னா, இந்த சனி வக்கரம் அடைகிறார். இப்போ வக்கரம்னா என்னங்க? சனி பெயர்ச்சின்னு ஒண்ணு சொன்னீங்க, இப்ப திடீர்னு சனி வக்கரம்ங்கிறீங்கன்னு சொல்லலாம். ரொம்ப சிம்பிள். வருஷத்துக்கு ஒரு 4 மாசம் சனி வக்கரம் அடைவார். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்கரம் அடையும் பொழுது நம்ம வாழ்க்கையில சில தடுமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடத்துல ஒரு பிடிமானம் நமக்கு தேவை. ஜோதிடம் எதுக்கு சொல்றோம்னா, நம்மளை எதிர்காலத்தை சரியா தீர்மானத்தை பண்றதுக்கு தான். நம்ம எங்கேயும் சறுக்கி விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான். இப்போ அந்த ஒரு பிடிமானம் வேண்டும். அப்ப அந்த நேரத்துல எந்த சுவாமியை வழிபாடு பண்ணா பிடிமானம் கிடைக்கும், அந்த நேரத்துல சனியை எப்படி ஆராதனை பண்ணா நமக்கு பிடிமானம் கிடைக்கும், இதையெல்லாம் விட அந்த 4 மாத காலங்கள் நாம எப்படி நடந்துகிட்டா பிடிமானம் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். வரக்கூடிய ஜூன் மாதம், நல்லா கவனிங்க, ஜூன் மாதம் 19ஆம் தேதி 19/6/2024 ஆனி மாதம் 5ஆம் தேதி குரோதி வருஷம் இந்த சனி வக்கரம் அடைகிறார். வக்கரம் அடைகிறவர் எப்பங்க நிவர்த்தி ஆகிறார்? டக்குன்னு கேட்கறது கரெக்ட். இவர் பாத்தீங்கன்னா 4/11/2024, அதாவது ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி நிவர்த்தி ஆகிறார். இந்த தேதியை ஞாபகம் வச்சுக்கோங்க. 19/6/2024 முதல் 4/11/2024 வரை சனி வக்கரகதி அடைகிறார். வக்கரகதினா என்னன்னா, வக்கரம் சனி அடைஞ்சார்னா தன்னுடைய இயல்புக்கு மாறாக இருப்பார். சனி வக்கரகதி அடைஞ்சா இயல்புக்கு மாறாக இருக்கார். சனி என்ன பண்ணுவாரு? சட்டம் சம்பந்தப்பட்டவர், அதே மாதிரி கொஞ்சம் ஸ்லோவா போறவரு. இப்ப இயல்புக்கு மாறா இருக்க போறார் அப்படின்னா என்னன்னா, இந்த நேரம் நமக்கு சில விஷயங்கள் ஆக்டிவா நடக்கும், ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் நடக்கும். அப்ப நம்ம அந்த ரேஸ்ல தெளிவா இருக்கணும், தைரியமா இருக்கணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லைங்க. இப்ப ஒவ்வொரு ராசிக்கா பார்ப்போமா? சிற்றின்ப பிரியர்களே, எதையுமே நம்மளை நோக்கி வரக்கூடிய அம்புகளை மட்டும் பார்க்கக்கூடியவர்களே. இந்த அம்பு கூட பார்த்தீங்கன்னா பக்கத்தில் விழுந்ததுன்னா அதை பற்றி பார்க்க மாட்டாங்க. இதுதான் விருச்சிக ராசி. நம்மளை நோக்கி வருதா திருப்பிட்டு அடிப்போம், இல்லையா அதை பற்றி நம்ம ஏன் கேர் பண்ணுவானே. அதாவது லகுவா மனசை எப்படி வச்சுக்கிறதுன்னு விருச்சிக ராசிட்ட போயிட்டு கேட்டோம்னா தெரியும். ஆனாலும் படபடப்போடு சில இடம் இருக்கும், அதுல லகுவாக்குறது தான் கொஞ்சம் கஷ்டம். இப்படிப்பட்ட விருச்சிக ராசி, அதை நல்லா கவனிங்க. இரவிலே தூக்கம் வராது, பகலிலே தூக்கம் கொஞ்சம். எப்படி கொஞ்சமா விருச்சிக ராசிக்கு? ராத்திரில சார் தூங்குங்க சார், அம்மா தூங்கம்மா, வராது. இப்பதான்ப்பா நிறைய எனக்கு சிந்தனையெல்லாம் வருது, நாளைக்கு இதையெல்லாம் நான் செய்யணும்ப்பா அப்படிங்கிறது. ஆனா ராத்திரியில இப்படி வச்சுட்டு பகல்ல கொஞ்சோண்டு எனக்கு தூக்கம் கொஞ்சம் கொஞ்சுதுப்பா. அப்ப இந்த மாதிரி மாறுபட்ட சூழ்நிலைகளை அவ்வப்போது சந்தித்து வரும் என் அன்பு சகோதர சகோதரிகள் நண்பர்களான விருச்சிக ராசிக்கு எந்த காரியத்தையும் தள்ளி போடாதீங்க. இந்த சனி வக்கர பயிற்சி காலத்துல எந்த காலத்தையும் தள்ளி போடாதீங்க. ஒருத்தவங்களை மீட் பண்ணுமா உடனே மீட் பண்ணிடுங்க. ஒரு காரியத்தை நடத்தணுமா ஒரு காரியத்தை நடத்திடுங்க. ஒரு வாகனம் வாங்கணுமா வாங்கிடுங்க. ஒரு வாகனத்தை மாத்தணுமா மாத்திடுங்க. ஜாமீன் போடாதீங்க. ஒருத்தவங்க உங்களை எதிர்க்கிற மாதிரி வரானா அவனை விட்டு ஒதுங்கி போங்க. இல்லைன்னா எதிர்க்கிறானா அவனுக்கு யாரு ஆப்போசிட்டாலோ அவங்ககிட்ட சொல்லி இவனை எதிர்க்காம பாருங்க. இன்னொன்னு தான் சொல்லுவாங்க, அதாவது சிறு துரும்பும் பல்குத்த உதவுன்னுவாங்க. அது மாதிரி சின்ன சின்ன விஷயத்தையும் இப்ப நம்ம ரொம்ப யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். அது மாதிரி சின்ன பகையை கூட வளர்த்துறாதீங்க விருச்சிக ராசிக்காரர்களே, அது பெரிய பிரச்சனையா போய் மாட்டிக்கும். அது ரொம்ப முக்கியமா விருச்சிக ராசிக்கு கூட இருக்கிறவன் குழி பறிப்பான். கூட அப்படியே ரொம்ப நல்லவன் மாதிரி நல்லவன் மாதிரி பக்கத்துல இருப்பாங்க. அவங்க நமக்கு அப்படியே நம்ம பேரை சொல்லி மற்ற இடத்துல நமக்கு கெட்ட பேர் உண்டாக்கிடுவாங்க. அதனால அவங்களை எல்லாம் இப்போதைக்கு களை எடுக்கணும், ஆஃப் பண்ணணும். இல்லைன்னா நம்மளால கெட்ட பேர் நமக்கு வராது, நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களால நம்ம பேரை சொல்லி கெட்ட பேரை உண்டாக்குவாங்க. இதுல கவனமா இருங்க. என்னப்பா இது இப்படிலாம் பயமுறுத்துறியே அப்படின்னு, அப்படிலாம் பயமுறுத்தல. ஒரு நீங்க அரசியல் இருந்தாலும் சரி, கலைத்துறையில இருந்தாலும் சரி, அதிகாரியா இருந்தாலும் சரி, நீங்க அலுவலகத்துல எந்த அலுவலகத்துல வேலை பார்த்தாலும் சரி, நடத்துனராக இருந்தாலும் சரி, ஓட்டுநராக இருந்தாலும் சரி, நீங்க பெரிய தொழில் முனைவராக இருந்து தொழில் அதிபராக இருந்தாலும் சரி, உங்க பக்கத்துல இருக்கிறவங்க உங்க பேரை சொல்லி ஏதாவது சம்பாதிச்சாலோ ஆதாயம் தேடினாலோ அவர்களை கண்காணியுங்கள், அவர்களை அடக்கி வாசிக்க சொல்லுங்க. இல்லைன்னா அவங்களால நமக்கு அவப்பெயர்கள் ஏற்படும். இப்ப என்ன பண்ணுவாங்க, ஒரு பெரிய அரசியல்வாதியோட தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வராங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ஐயா இதை சொன்னாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நாம என்ன பண்ணுவோம், அந்த ஐயாவுக்காக ஐயாவே சொன்னாருங்களா அப்படின்னு தானே கேட்போம். ஆனா அந்த ஐயா சொல்லியிருக்க மாட்டார்.
இப்போ நம்ம அதை செஞ்சதுக்கு பிறகு அந்த ஐயாவுக்கு தெரியும்னு நினைச்சிட்டு இருப்போம், அதுக்காக செஞ்சிருப்போம். அந்த ஐயாவை ஒரு நாள் சந்திக்கும் போது நான் அப்படி சொல்லவே இல்லையப்பா அப்படின்னா நம்ம மனசு வருத்தம் ஏற்படும், அந்த ஐயா மேல பகை ஏற்படுமா? இவ்வளவுதான் செய்தி. அது அரசியலா இருக்கட்டும், கலை உலகமா இருக்கட்டும். அதனால பக்கத்துல இருப்பவர்களை கவனமாக பார்த்துக்கணும். உங்க பேரை சொல்லி களங்கத்தை ஏற்படுத்துறதுக்கு, உங்க பேரை சொல்லி மற்றவங்க ஆதாயம் தேடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால விருச்சிக ராசிக்கு விழிப்புணர்வு தேவை. இன்னும் முக்கியமா சொல்ல போனா, நாளைக்கு காலையில ஒரு ஊருக்கு கிளம்பலான்னு இருக்கீங்கன்னா, இன்னைக்கு நாளைக்கு காலையில கிளம்புறதுக்கு இன்னைக்கு சாயந்தரம் தெரிவிச்சா போதும். நீங்க முத நாளுக்கு 2 நாளைக்கு முன்னாடி நான் நாளைக்கு அங்க ஊருக்கு வரேன், அங்க போக போறேன், இதை செய்ய போறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த காரியம் நடக்காது. அப்படி இல்லைன்னா நீங்க நினைச்ச காரியத்தை விட எக்ஸ்ட்ரா 4 காரியம் பண்ற மாதிரி இருக்கும். அப்பதான் உங்களுக்கு தெரியும், அப்ப நமக்கு நம்மளுடைய மூளையே எவனும் செலவு செய்யறான் ஐயா. இப்ப புரியுது? அப்ப உங்களுக்கு நாம போற காரியத்தை விட இப்ப ஒண்ணும் இல்லைங்க, ஒரு ட்ரெஸ் வாங்குறதுக்கு நம்ம போறோம், விருச்சிக ராசிக்காரவங்க போறோம். எனக்கு ஒரு சட்டை வாங்கணும்னு போறேன், நான் தான் விருச்சிக ராசின்னு வச்சுப்போம். நான் என் குடும்பத்தை அழைச்சிட்டு போறேன், இல்லை வந்து ஃப்ரெண்டை அழைச்சிட்டு போறேன் அப்படின்னா என் ஃப்ரெண்டு என்ன பண்ணுவான், நான் சட்டை வாங்குறதை விட அவனுக்கு 2 சட்டை வாங்கிப்பான். இல்லைன்னா நான் சட்டை வாங்குற எண்ணெயை சேர்த்து பேண்ட்டு வாங்க வச்சிருவான். நான் நினைச்சதை விட அவன் நினைச்சது ஒண்ணு நடக்கும். இப்ப நம்ம இதுல வருத்தம் யாருக்கு ஏற்படும்? விருச்சிகத்துக்கு ஏற்படும். இந்த வருத்தத்தை இப்ப சம்பாதிக்க கூடாது. இதுக்கு என்ன செய்யலாங்க? என்னை பொறுத்த வரைக்கும் தனித்து செயல்படுவது நல்லது. நிறைய நேரம் அமைதியா இருப்பது நல்லது. நிறைய நேரம் அதாவது பாத்தீங்கன்னா இரவா இருக்கட்டும் பகலா இருக்கட்டும், ஆழ் மனசு சிந்தனைகள்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனுக்கு பாத்தீங்கன்னா மௌனம் பெரிய பாதுகாப்பான அரண். அதே மாதிரி சில உண்மைகளை நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த நேரத்துல யாரையும் இப்ப நம்ப வேண்டாம். உங்க பேரு கிடைக்கும்னு சொல்லி எதுக்கும் பணம் அச்சாரம் கொடுக்காதீங்க. எவனாச்சும் ஒருத்தவங்கள்ட்ட கேட்பான், சார் உங்க பேரை போட்டுறேன் சார், இதை நீங்க செய்யுங்க. அதான் ஒண்ணு வேணாம்ப்பா, தாராளமா சொல்லு. உங்க பேரெல்லாம் இப்போ இந்த 4 மாசம் வெளியில தெரிஞ்சு ஒன்றும் பண்ண போறது இல்லை. நமக்கு என்னைக்கு வெளியில வரணும்னு ஆசை இருக்கோ ஆண்டவன் வெளியே கொண்டு வந்துருவான். இதுதான் விருச்சிக ராசம். அது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விருப்பங்கள் நிறைவேறும். நீங்க கடவுள் உங்களுக்கு ஈஸியா பிளான் கொடுப்பாரு. அதை விட்டுட்டு நீங்க தயவு செய்து எவனாச்சும் ஒருத்தன் செய்யறான், கூப்பிடுறான், என் பேரை போடுறேன்றான், என்னை உயர்த்தி வரப்போறான், உங்களை எல்லாம் உயர்த்துறதுக்கு ஆண்டவன் மட்டும்தான். உங்களை உயர்த்துறதும் தாழ்த்துறதும் ஆண்டவன் தான். நீங்க ஆண்டவனுடைய பிள்ளை, நேரடியா சிவனோட கண்ட்ரோல்ல இருக்கக்கூடியவங்க. அதை முதல்ல நீங்க எல்லாம் நம்பணும். விருச்சிக ராசிக்காரவங்க எல்லாம் சித்தர்கள் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடியவர்கள், சித்த புருஷர்கள். உங்களுக்கெல்லாம் நிறைய சித்தர்களை கண்ணுல காட்டுவாங்க. நடமாடும் சித்தர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. நீங்க சித்தர்கள்னா காவி வெட்டி கட்டிட்டு தான் இருக்கணும், இல்லை உத்திராட்ச கொட்டை போட்டுட்டு தான் இருக்கணும், அவங்க இப்போ காட்டுல தான் இருக்கணும்லாம் கிடையாது. புரியுதுங்களா உங்களுக்கு? நான் எப்பயுமே சொல்லுவேன், நம்ம நிறைய நல்ல வார்த்தைகள் பேசுறவங்க, நிறைய வந்து நல்ல சிந்தனைகள் உள்ளவங்க, தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு உள்ளவங்க எல்லாம் கூட சித்தர்கள் தான்.
எங்க ஊர்ல ஒருத்தர் இருப்பாரு, எதுவுமே பேச மாட்டார். நீங்க நம்ப மாட்டீங்க, உண்மையான விஷயம். எதுவுமே பேச மாட்டார். அவருக்கு எப்ப பார்த்தாலும் ஆளு வந்து ஒரு அழுக்கு வெட்டி கட்டியிருப்பாரு, அழுக்கு வெட்டி தான் கட்டியிருப்பாரு. ஆனா காசு நிறைய வச்சிருக்காரு, அழுக்கு வெட்டி தான் கட்டியிருப்பாரு. கொஞ்சம் கால் முடியாதவர் தான். அவர் வந்து கொஞ்சம் முடிய தாங்கி தாங்கி தான் நடப்பாரு. ஆனா தான் வேலையை கரெக்டா செய்வார், யாருக்கிட்டையும் எதிர்பார்க்க மாட்டார். அவர் வந்து யாரையும் வாழ்த்த மாட்டார். நல்லா கவனிங்க, நல்லா இருன்னு வாழ்த்த மாட்டார். அவர்கிட்ட நல்லா இருன்னு அவர்கிட்ட வாழ்த்து வாங்கிட்டோம்னா அந்த காரியம் சக்சஸ் ஆயிடும். அதுதான் சித்தர், வேற ஒண்ணும் இல்லை. அவங்க எல்லாம் சாதாரண ஆட்கள் தான். அவங்க நல்லா இருந்தா அவங்கள்ட்ட யாரும் போய் ஆசீர்வாதம் வாங்க மாட்டாங்க, அவங்கள யாரும் பார்க்க மாட்டாங்க, அவங்கள மதிக்க மாட்டாங்க. அதனால அவர் யாரும் வாழ்த்த மாட்டார். அவர் மனசு சந்தோஷமாகிற மாதிரி நம்ம ஒண்ணு செஞ்சிடணும். செஞ்சிட்டோம்னா அதான் சித்தர், அவர் தான் சித்தர், வேற ஒண்ணுமே இல்லை. நிறைய பேர் சித்தர்னா அவர் இன்னும் சொல்ல போனா ஓப்பனா சொல்றேன், அவர் ரொம்ப சிவனை கும்பிடுறவர், ஆனா நெத்தியில துண்ணூறு வச்சுக்க மாட்டார். புரியுதா உங்களுக்கு? பட்டை போட்டுக்கிட்டு கொட்டை போட்டுக்கிட்டு அதுல எதுவுமே கிடையாது, கழுத்துலயும் ஒண்ணும் இருக்காது. இது நான் கண் கூட சொல்றேன். அவரோட வாழ்த்து எப்ப கிடைக்கும் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன் எப்பயுமே. எனக்கு மட்டும் எப்படி இருந்தாலும் வருஷத்துக்கு 2 தடவை வாழ்த்து கிடைச்சு சொல்லுவார், 2 தடவை தான் சொல்லுவார். இதுதான் இது நான் எதுக்கு சொல்றேன்னா, இதுதான் சித்தர்கள். இப்படி இந்த சித்த புருஷர்களுடைய அனுகிரகம் பெற்றவர்கள். அதனால நீங்க எல்லாம் கவலைப்பட வேண்டாம். மனசு சிதறாம பாத்துக்குங்க. அந்த நேரத்துல மனசு எப்ப உங்களுக்கு சிதறோம்னா, மத்தவனை பத்தி யோசிக்கும் போது, மத்தவன் நம்மளை வந்து காப்பிரைட் பண்ணும்போது உங்களை காப்பி அடிச்சிருவான் இன்னொருத்தவன். அதனால ப்ளீஸ், அதனால கவலையப்படாதீங்க. இந்த 4 மாத காலங்கள் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். சிவன் உங்களோட இருக்கிறார், சித்தர் உங்களோட இருக்கிறார் அப்படின்னு நம்புங்க. நல்ல வாய்ப்புகள் உங்க கதவை தட்டப்போது. ஆழ் மனசுல ஒரு பெரிய மாற்றம், ஒரு புரட்சி ஏற்பட போகிறது. இசை ஞானம் கிடைக்க போகிறது. இன்பமான விஷயங்கள் தேன் வந்து காதிலே பாயுதம்மான்னு, அது மாதிரி தேன் போல வார்த்தைகள் வந்து காதில பாயப்போகுது. நிச்சயமாக நல்லது நடக்க போகுது. விருச்சிக ராசிக்காரர்களே, சனி வக்கர பயிற்சி உங்க வாழ்க்கையில ரெட்டிப்பு சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். ஆனந்தமான சந்தோஷத்தை உணர முடியும். ரமண மகரிஷி ஆசிரமம் முடிஞ்சதுன்னா ஒரு தடவை போயிட்டு வாங்க. ரமண மகரிஷி ஆசிரமம் ஒரு தடவை முடிஞ்சா போயிட்டு ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். தாமரை பூ இருக்கு பாத்தீங்களா? தாமரை பூவால அம்பாளுக்கு, மகாலட்சுமிக்கு அர்ச்சனை பண்ணுங்க. ரொம்ப விசேஷம், நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, ஸ்பாட்டிஃபை பாட்காஸ்ட் உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.